ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு பிரதமர் மோடிக்கு தஞ்சை சரஸ்வதி மகால் நூலக தமிழ் பண்டிதர் மணிமாறன் நன்றி தெரிவித்துள்ளார். பாரத நாட்டின் பெருமையை உலகறிய செய்யும் வகையில் ஞான பாரத திட்டத்தின் கீழ் ஓலைச்சுவடிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என மனதின் குரல் நிகழ்ச்சி வாயிலாக நாட்டு மக்களிடையே பிரதமர் மோடி உரையாற்றினார். மேலும் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் தமிழ் பண்டிதராக பணிபுரியும் மணிமாறன் என்பவரின் பணி குறித்தும் அவர் பாராட்டி பேசினார். அரிய ஓலைச்சுவடிகளை பலர் அறிந்து கொள்ளும் வகையில் அவர் நடத்தி வரும் பயிற்சி வகுப்பு குறித்தும் பிரதமர் மோடி கருத்து தெரிவித்தார். இதுகுறித்து பேசிய தமிழ் பண்டிதர் மணிமாறன், மாணவர்களுக்கு ஓலைச்சுவடிகளில் உள்ள கருத்துக்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் பணியாற்றி வரும் தனக்கு பிரதமரின் பாராட்டுக்கள் உத்வேகத்தை அளிப்பதாக கூறினார். மேலும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஓலைச்சுவடி வகுப்பை கொண்டு செல்வேன் எனவும் அவர் தெரிவித்தார்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் அவர்கள் சுவடியியல் துறையில் நான் ஆற்றக்கூடிய பணியை பார்த்துவிட்டு என் பெயரை குறிப்பிட்டு பாராட்டியிருப்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. அந்த வகையில் பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவடி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருந்தால் சுவடியில் இருக்கக்கூடிய இலக்கிய கருத்துக்கள், இலக்கண கருத்துக்கள், மருத்துவ செய்திகள் இவையெல்லாம் வெளிவரக்கூடிய வாய்ப்பு அமையும். இதுவரை நாம் பதிப்பித்த நூல்களுடைய எண்ணிக்கை என்பது குறைவாகத்தான் இருக்கின்றது. இன்னும் படிக்கப்படாத சுவடிகள் பல ஆயிரக்கணக்கில்.